நாம இறைநிலையை பற்றிய ஒரு சிந்தனையில ஆழ்ந்து சிந்தித்து கொண்டிருக்கிறோம். அதுல குறிப்பாக இறைநிலையினுடைய தன்மைகள் 4 என்பதை சிந்தித்திருக்கிறோம் இல்லையா? என்னென்னு உங்களுக்கு ஞாபகப்படுத்திடலாம். ஒன்று வற்றாயிருப்பு, இரண்டாவது பேராற்றல், மூன்றாவது பேரறிவு, நான்காவது காலம். இந்த நான்கும் இறைநிலையினுடைய தன்மைகள், தரங்கள், கேரக்டர்ஸ், குவாலிட்டி என்று வைத்துக் கொள்ளுங்க. சரிங்களா? அப்போ இறைவனுடைய தன்மை என்னன்னா, இந்த 4 தன்மை உங்களுக்கு எப்ப கேட்டாலும் ஞாபகத்துக்கு வரணும். வற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம் என்ற வளம் நான்கும் ஒன்றிணைந்த பெருவெளியே தெய்வமாம் என்று மகரிஷி சொல்வாங்க. அப்ப அந்த 4 தன்மையும் என்னவா இருக்குது? 4 தன்மையும் நமக்கு இறை நிலையுடைய தன்மையாக இருக்கிறது. நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். ஓகே, அப்போ இந்த பிக்சரை நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். இறைநிலையினுடைய தரம் 4 பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்தது இறைநிலை எவ்வாறு செயல்படுகிறது, அதனுடைய திறம் 3 என்று மகரிஷி சொல்வாங்க. சரிங்களா? அதைத்தான் நம்ம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமாக சிந்திக்க போறோம். இறைநிலையினுடைய திறன், சரிங்களா, அது 3. தரம் 4, திறம் 3. திறத்துல ஃபர்ஸ்ட் விஷயம் தன்மாற்றம். இறைநிலை தானே மாற்றம் அடையக்கூடிய ஒரு வல்லமை கொண்டது. இது முதல் விஷயம், தன்மாற்றம். தன்மாற்றம்னா transformation, self change, self transformation, மாற்றம் அடையிறது. இந்த எவல்யூஷனுக்கும் தன்மாற்றத்திற்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது.
நம்ம எவல்யூஷன் அப்படின்னு சொல்றோம், பரிணாமம். டார்வினுடைய தியரி வந்து பரிணாமம், ஒன்றிலிருந்து இன்னொன்று வந்தது என்று அவர் சொல்கிறார். சரிங்களா? ஆனா மகிழ்ச்சி என்ன சொல்றாங்க, டிரான்ஸ்பர்மேஷன் தியரி, ஒன்றே இன்னொன்றாக வந்தது. இது ரெண்டும் கொஞ்சம் நீங்க புரிதல்ல கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கு. அதாவது எது சரின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். பாலிலிருந்து தயிர் வந்ததா, பாலே தயிராக வந்ததா? டார்வின் சொல்றது வந்து பாலிலிருந்து தயிர் வந்தது அப்படின்னு சொல்றாரு. குரங்கிலிருந்து மனிதன் வந்தான் என்று சொல்றாரு. மகரிஷி என்ன சொல்றாரு, குரங்கே தான் மனிதனாக வந்திருக்கிறான் அப்படிங்கிறார். சரிங்களா? அப்ப எது ரொம்ப கரெக்ட் அப்படின்னு பார்த்தோம்னா குரங்கே தான் மனுஷனா வந்திருக்குது. அப்படி எல்லாம் வல்ல இறையாற்றலே எல்லாமாகவும் மாற்றம் பெற்றிருக்கிறது. அப்ப அந்த இறைநிலைக்கு தானே மாற்றம் அடையக்கூடிய ஒரு சக்தி இருக்கிறது. அதுவே அனைத்துமாக மாறி இருக்கிறது. இயல்பூக்கம். இப்போ ஊக்கம் என்பது ஒன்றை கிளர்ச்சி பெற செய்வது இல்லையா? ஊக்கப்படுத்துதல் அப்படின்னு சொல்றோம். இப்போ ஒருத்தர் வந்து படிக்காம இருக்கிறார், அவர் ஊக்கப்படுத்துறீங்க. பயிற்சி செய்யாம இருக்கிறார், அவர் ஊக்கப்படுத்துறீங்க. உங்களோட வார்த்தைகள் அவரை போய் ஊக்கப்படுத்துது. ஆனா சிலர் வந்து பாத்தீங்கன்னா இயல்பாகவே ஊக்கம் பெறுபவர்களாக இருப்பாங்க. அவங்கள பிறர் போய் ஊக்கப்படுத்த வேண்டியது இல்லை. இந்த கெமிஸ்ட்ரி நீங்க படிச்சிருந்தீங்கன்னா தெரியும், கெமிஸ்ட்ரி லேப்ல சில ஆசிட்ஸ் இருக்கும், அதுக்கு பேர் ஊக்கிகள் என்று பெயர். ஆங்கிலத்தில் ஒரு நல்ல பேரு எனக்கு ஞாபகத்தில் வரல, சொல்றேன் நான். சரிங்களா? கிரியா ஊக்கிகள், ஊக்கிகள்னு சிலது இருக்கும், சில லிக்விட்ஸ். இந்த ஆசிட் கூட அந்த ஆசிட் ஆட் பண்ணீங்கன்னா அது பயங்கரமா வேலை செய்யும். அது வரைக்கும் அந்த இருக்கிற ஆசிட் அப்படியே சும்மா டம்மி மாதிரி இருக்கும். இந்த ஆசிட் உள்ள ஊத்துன உடனே அது பயங்கரமா வேலை செய்யும். சரிங்களா? இப்போ அந்த சோடா வாங்கிட்டு அதுக்குள்ள அதை ஓப்பன் பண்ணி ஒரு துளி உப்பு போட்டீங்கன்னா குப்புன்னு வெளியே வருது இல்ல, அப்ப அதை ஊக்கப்படுத்துற சக்தி அந்த உப்புல இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஆனா இந்த இறைநிலைக்கு அப்படி வெளியிலிருந்து ஒன்று ஊக்கப்படுத்த வேண்டிய ஒன்று தேவையில்லை. இது இயல்பாகவே ஊக்கம் பெறுவதாக இருக்கிறது. மூன்றாவது கூறுதல் அறம். கூறுதல் அறம்னா கூறுதல் அறம், அதாவது எந்த செயலுக்கும் சரியான விளைவை கொடுக்கக்கூடிய ஆற்றல் அந்த இறைநிலைக்கு இருக்கிறது. அதான் கூறுதல் அறம். நுண்ணிய கூர்மையான செயலுக்கு விளைவை துல்லியமாக கொடுக்கக்கூடிய ஒரு அற நெறி நியதி இந்த இறைநிலைக்கு இருக்கு. இந்த மூன்றும் இறைநிலையினுடைய திறம் என்று மகரிஷி சொல்றாங்க. ஒன்று தன்மாற்றம், இறைநிலையே அனைத்துமாக தன்மாற்றம் பெற்று வந்திருக்கிறது. மியூட்டேஷன் இயல்பாகவே அது ஊக்கம் பெறுகிறது. கூர்தலரம் காஸ் அண்ட் எஃபெக்ட், செயலுக்கு விளைவாக அது இருக்கிறது. இப்போ ஓரறிவு இதுல இருந்து நமக்கு தெரியும் இல்லையா, இறைநிலையே இறை துகள்களாகி அந்த இறை துகள்களே விண்ணாகி அந்த விண்ணினுடைய கூட்டுதான் பஞ்சபூதமாகி அந்த பஞ்சபூதங்கள் ஒன்று சேர்ந்து ஓரறிவு தாவரமாயிருக்கு. இது எப்படி நடக்குது? இயல்பாகவே நடக்கிறது. சரிங்களா? ரொம்ப கேஷுவலா, நேச்சரா, இயல்பா நடக்குதுன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி நடக்குது. அதுல பல்வேறு விதமான தாவர விலங்கு வகைகளாகி அப்புறம் அதுவே புழுவினமாக தன்மாற்றம் பெற்று அது பூச்சியாக, ஊர்வனவாக, விலங்குகளாக, இறுதியாக மனிதனாக அது தன்மாற்றம் பெற்றிருக்கிறது. இது எல்லாமே இயல்பாகவே நடைபெற்றிருக்கிறது. இதுக்கு யாரும் எங்கேயும் வந்து இதை வந்து என்ன பண்ணல, ஸ்டிமுலேட் பண்ணல. இது இயல்புலேயே, அதனுடைய இயல்புலேயே. சுயம்பு அப்படின்னு நீங்க ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருக்கலாம், சுயம்பு லிங்கம் அப்படின்னு இல்லையா? அதாவது இப்ப லிங்கத்தை வந்து செஞ்சு கொண்டு போய் பிரதிஷ்டை பண்ணுவாங்க ஒரு சிலையில இல்லையா? ஆனா சில கோவில்கள்ல அங்க இயற்கையாகவே அந்த லிங்க வடிவம் தோன்றி இருக்கும். கல்லுதான் அது இயற்கையாகவே தோன்றி இருக்கும். அதுக்கு பேர் தான் சுயம்பு என்று. அது யாரும் வடிவமைக்கல, அது தானாகவே எழுச்சி பெற்றிருக்கிறது. அதுபோல இறைநிலை தானாகவே இயல்பாகவே ஊக்கம் பெற்று அதுவே அனைத்துமாக தன்மாற்றம் பெற்றிருக்கிறது அப்படிங்கிறத மகரிஷி நமக்கு தெளிவுபடுத்துறாங்க. அப்ப அதற்கு இருக்கிற தன்மை என்ன? வற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம், தன்மை. அதற்கு இருக்கிற திறம், தன்மாற்றம், இயல்பூக்கம், கூர்தலரம். இப்ப தன்மாற்றம்ங்கிறது நமக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. இறைநிலை தான் எல்லாமாக இருக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சிட்டோம் நம்ம. அதே போல அது இயல்பாகவே ஊக்கம் பெற்று, ஏன்னா அதை ஊக்கப்படுத்துறதுக்கு யாரும் இல்லை, சுத்தவெளி தனித்து இருக்கிற போது அதுவே அனாதியாக இருக்கிறதுன்னு சொல்றோம். அனாதினா என்ன? அதுக்கு யாரும் இல்லை, அதற்கூட யாரும் இல்லை, அது தனித்து இருக்கிறது. அனாதை என்று ஒரு வார்த்தையை நம்ம பயன்படுத்துறோம். அவர் கூட உறவுகள் யாருமே இல்லை, தனித்து இருக்கிறார், அதனால் அனாதை என்று சொல்கிறோம். அது போல இறைநிலை கூட யாருமே இல்லை. சுத்த வெளியில ஆரம்ப காலத்துல துவக்கத்துல யாருமே இல்லை அவங்க கூட, அவர் மட்டும்தான், சுத்தவெளி மட்டும்தான். சுத்தவெளியை தவிர வேற எந்த பொருளும் இல்லைங்க. அப்ப அப்படி இருக்கும்போது அந்த சுத்தவெளி இயல்பாகவே ஊக்கம் பெற்று தன்னைத்தானே இறுக்கி கொண்டு அது அனைத்துமாக மாற்றம் பெற்றது. இதற்குள்ள மூன்றாவது விஷயம் என்னன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்தான் இந்த மூணாவது தான். அப்ப இந்த மூன்றாவது விஷயம் ரொம்ப ரொம்ப நுட்பமான ஒரு விஷயம். கூர்தல் அறம் என்று மகரிஷி சொல்றாங்க. இந்த இறைநிலையை அவர்கள் ஆய்வு செய்து இந்த விஷயத்தை எல்லாம் சொல்றாங்க. இது யாரும் சொல்லி கொடுக்கல மகரிஷி அவங்களுக்கு. மகான்களுக்கு அப்படித்தான். அவங்க அந்த இறைநிலை கூட போய் மெர்ஜாவாங்க. மெர்ஜாகும் போது அது அதனுடைய தன்மைகளை எல்லாம் காமிக்குது, மகான்களுக்கு உணர்த்துது அறிவிலே நிலைத்து இருக்கிற போது. அப்படி அவர் உணர்ந்த விஷயத்துல ஒரு முக்கியமான விஷயம், அது கூறுதல் அறமாக செயல்படுகிறது. இறைநிலை எப்படி அது எல்லாவற்றையும் இத்தனை விஷயத்தையும் அதுவே உருவாகி அதுவே காத்து அதுவே நிறைவு செய்து வைத்து கொண்டிருக்கிறது. இது எந்த இடத்துலையும் ஒரு சிறு தவறு கூட இல்லாம நடக்குது அப்படின்னா எப்படி அப்படின்னா, அதற்குள்ள இருக்கிற அந்த பேரறிவு கூர்தல் அறமாக செயல்படுகிறது. எந்த செயலை செய்தாலும் அதற்கு ஒரு விளைவை அது அந்த செயல் கூடயே இணைத்து வைத்து விடுகிறது. சரிங்களா? செயலிலே விளைவாக தெய்வ ஒழுங்கமைப்பு இருக்க என்று மகரிஷி சொல்வாங்க. அப்ப விளைவு என்று தனியாக ஒன்று இல்லை, செயலிலே விளைவாக தெய்வ ஒழுங்கமைப்பு இருக்கிறது. இப்போ நெருப்புல கை வைக்கிறீங்க ஒரு செயல்னா சூடுங்கிற ஒரு விளைவு அங்கேயே இணைஞ்சிருக்குது. ஐஸ்ல கை வைக்கிறீங்கன்னா குளிர்ச்சிங்கிற ஒரு விளைவு இணைஞ்சிருக்குது. 4 இட்லி சாப்பிட்டீங்கன்னா இன்பம்ங்கிற விளைவும், 7 இட்லி சாப்பிட்டா துன்பங்கிற விளைவும். சரிங்களா? இதெல்லாமே செயலிலே விளைவாக அந்த இறை ஆற்றல் இணைஞ்சிருக்குது. அது இயற்கையிலேயே அப்படி இருக்கிறதுனால எல்லா செயலுக்கும் சரியான விளைவு அங்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்குது. எதற்குமே மாற்றி விளைவு வருவதற்கு வாய்ப்பே இல்லை. அதனாலதான் மகான்கள் அடிச்சு சொல்றாங்க, தீதும் நன்றும் பிறர் தர வாரா. உன்னோட செயலுக்கான விளைவை நீ அனுபவிச்சுட்டு இருக்கிற. ஏன் எப்படி இவ்வளவு கிளாரிட்டியா சொல்ல முடியுது பாருங்க. அது உலகத்தில் இருக்கிற 800க்கும் மேற்பட்ட கோடிக்கணக்கான 800 கோடிக்கும் மேல இருக்கிற மக்கள் அவருடைய வாழ்க்கையில என்னென்னவெல்லாம் நடக்குது எல்லாத்துக்கும் எப்படி இறை ஆற்றல் ஒருத்தர் நின்று தீர்ப்பு கொடுக்க முடியும் சொல்லுங்க? அப்ப அது என்ன பண்ணிடுச்சு இயற்கை? ஒவ்வொரு நிலையிலையும் செயலுக்கு விளைவாக அந்த இறை நீதி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அது யாரா இருந்தாலும் சரி, அதற்கு வேண்டுதல் இல்லை, வேண்டாமை இல்லை, பிடிச்சவங்க பிடிக்காதவங்க இல்லை. எப்படி அந்த நீதி தேவதைக்கு முன்னாடி கண்ணை கட்டி விட்டு அதுக்கு ஒரு நீதிக்கு என்ன பார்க்கக்கூடாது, பிடித்தவர்கள் பிடிக்காதவர்கள், உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள், ஏழைகள் பணக்காரர்கள், ஆண் பெண், இந்த மதம் அந்த தேசம், இந்த மொழி, இந்த ஜாதி என்ற எந்த பாகுபாடும் பார்க்காமல் அங்கு உண்மை என்னவோ அதைய சொல்லக்கூடிய தன்மையில் இருக்கணும். அப்படிங்கிறதுக்கு தான் அந்த நீதி தேவதைக்கு கண்கள் கட்டப்பட்டிருக்குது, அதுக்கு ஒரு தராசு கொடுக்கப்பட்டிருக்கிறது இல்லையா? அது இறைவனுடைய தன்மை, அதைத்தான் நீதி தேவதையில காமிக்கிறார். அப்ப இறைவன் ஒருத்தங்க யாரு என்னென்னலாம் பார்க்கறது கிடையாது. அதைத்தான் மகரிஷி சொல்லியிருப்பாங்க, கல்லார் கற்றார் செயல் விளைவாய் காணும் இன்ப துன்பம் அவன் என்று விளக்கியிருப்பாங்க. நீங்க படிச்சவங்களா இருங்க, படிக்காதவங்களா இருங்க, யாரா வேணா இருங்க, பட் உங்களுடைய செயல் விளைவாய் நீங்க காணக்கூடிய இன்பமும் இறைவன் தான், துன்பமும் இறைவன் தான். அப்ப இன்பம் வேணும்னா எந்த மாதிரி செயல் செய்யணுமோ அதை செய்யுங்க. அதுக்கு தான் நமக்கு ஆறாவது அறிவை இயற்கை கொடுத்துருக்குது. துன்பம் வேணும்னா எந்த மாதிரி செயல் வேணுமோ அந்த மாதிரி நீங்க செய்யுங்க. அப்ப நீங்க சிந்திக்க முடியும். மற்ற உயிர்களால சிந்திக்க முடியாது இல்லையா? மற்ற உயிர்களால சிந்திக்க முடியாது அந்த அளவுக்கு. இயற்கையிலேயே துன்பம் வராத அளவுக்கு வாழ முடியும் அதனால. பட்டு அது அந்த அளவுக்கு இயற்கையினுடைய விதிகளை அது மீறுறதில்லை. மனிதன் மட்டும்தான் மீறி துன்பத்தை அதிகமாக அனுபவிக்கிறான். அப்படி அனுபவிக்கக்கூடிய மனிதனுக்கு ஆறாவது அறிவை இயற்கை கொடுத்துருக்குது. நீங்க சுயமா சிந்திச்சு பாருங்க. எல்லா செயலுக்கும் விளைவு இறைநிலை நிச்சயமாக இணைத்து வைத்திருக்கிறது. அப்போ உங்களுக்கு விளைவு இன்பமாக வரணும்னா அதற்கு தகுந்த செயல்களை செய்யுங்க. விளைவு துன்பமா வரணும்னா அதற்கு தகுந்த செயல்களை நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க. அதனுடைய விளைவு தான் துன்பமா அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. இவ்வளவுதான் விஷயம். அப்ப அந்த விதத்துல இந்த இறைநிலையே தான் செயலுக்கு விளைவாக இறை நீதி என்று மகரிஷி சொல்றாங்க ஒரு இடத்துல. இந்த கூறுதல் அர்த்த இறை நீதி. இப்ப இறைவனுடைய நீதி என்ன? இதுதான் விதி என்று நம்ம சொல்றோம். இதை பத்தி நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். எல்லாம் என் தலை விதி என்று நம்ம சொல்வது இந்த விஷயத்தை தான்.
இயற்கையில் இருக்கிற முதல் விதி, ஃபர்ஸ்ட் ரூல் என்ன அப்படின்னா, தலையாய விதி என்னன்னா கூர்தலறம், செயலுக்கு விளைவு நிச்சயம். இப்ப எந்த செயல் செய்தாலும் விளைவு அதனோடு இணைந்து இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளணும். இது இறைநிலையே செயலுக்கு விளைவா இருக்கிறதுனால இறைநிலையே நினைச்சாலும் இதை மாற்ற முடியாது. இந்த தன்மாற்றம் பெறுவதையோ இயல்பூக்கத்தையோ கூர்தலறத்தையோ இறைவனாலேயே மாற்ற முடியாது. ஏன்னா இது இறைவனுடைய இயல்பு. ஓகேங்களா? இந்த இயல்பை யாராலையும் மாற்ற முடியாது, இறைவனாலையும் மாற்ற முடியாது. அதனால இந்த மூன்றும் இறைவனுடைய திறம் என்று மகரிஷி சொல்றாங்க. தன்மாற்றம் பெறுகிறது, இயல்பாகவே ஊக்கம் பெற்று ஒன்று மற்றொன்றாக மாறுகிறது. இப்போ நீங்க பச்சை பயிறு டப்பால போட்டு வச்சுட்டு அப்படியே மூடி ஒரு மாசம் 2 மாசம் விட்டுட்டீங்கன்னா உள்ள புழு பூச்சி வருது. இது யாரும் போய் நீ புழுவா மாறு, பூச்சியா மாறு, இல்லாட்டி உனக்கு ஏதாவது கெமிக்கல் போடுறேன் அப்படியெல்லாம் நம்ம சொல்றது இல்லை. அதே போல ஒரு விதையிலிருந்து மரம் தானாக இயல்பாக மலர்ச்சி பெற்று வெளியே வருது. நீங்க குழி தோண்டி புதைச்சு மண்ணை ஊத்தி தண்ணியை ஊத்தி இப்படி எல்லாம் போட்டாதான் அது வருமா? அப்படி கிடையாது. சரி, அப்படி நம்ம செஞ்சது விவசாயம். பட் இயற்கையே செய்த விவசாயம் தானே இத்தனை காடுகள், இத்தனை மரங்கள். நீங்க பாருங்க இல்லையா? இத்தனை இயற்கை தாவர இனங்கள் எல்லாம் எப்படி வந்தது? யார் கொண்டு வந்தது? இயல்பாக ஊக்கம் பெற்று அது வந்துட்டே இருக்கு. அது அடுத்தடுத்த உயிரினமாக மாறிக்கொண்டே இருக்கிறது. அப்ப இந்த மூன்று திறன்களும் இறைநிலையினுடைய திறம் என்று நீங்க மனதில் நல்லமா பதிவு வைத்துக்கொள்ளணும். தரம் 4 திறம் 3னா இந்த 7 ஞாபகத்துக்கு வரும். இறைநிலையினுடைய தரம் 4 திறம் 3. பற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு காலம், தன்மாற்றம், இயல்பூக்கம், கூர்தலரம். அப்ப இறைநிலை இப்படித்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. சரிங்களா? அப்படிங்கிறத நம்ம முன்னோர்கள் தெளிவா உணர்ந்திருந்தாங்க. மகரிஷி அவங்களும் இது இன்னும் இதுக்கு மேல தெளிவா சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த அளவுக்கு அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு இதுதான் இறைநிலை, இது இப்படித்தான் இருக்கிறது, இது இப்படித்தான் இயங்கி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத தெளிவா நமக்கு சொல்றாங்க. இப்ப இதைத்தான், இந்த தன்மாற்றத்தை தான் நம்ம அடுத்தடுத்த வகுப்புகள்ல தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அப்ப எல்லா மதங்களும் இதை உணர்ந்திருந்தது. சரிங்களா? எல்லா மதத்தினுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது நம்ம அடுத்த வகுப்புல இதை நம்ம ஆழமா சிந்திக்க போறோம். எல்லா மதத்தையும் உருவாக்குனவங்க மகான்கள்.
இந்த மகான்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்த இறைநிலை தான் அனைத்துமாக வந்திருக்கிறது என்று எல்லா மகான்களுக்கும் தெரியும். சரிங்களா? அப்போ அந்த மகான்கள் உணர்ந்த அந்த ஞானத்தை, இப்ப மக்கள் துன்பப்படக்கூடாது. அப்ப எப்ப துன்பம் வருது? நீ ஒரு தவறான செயலை செய்யும் போது உனக்கு ஒரு தவறான விளைவு கிடைக்கிறது அப்படிங்கிறத உலகத்தில் இருக்கிற எல்லா ஞானிகளும் உணர்ந்திருந்தாங்க. அதனாலதான் அவங்க சொல்ற எல்லா மதங்களும் சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, யாருக்கும் துன்பம் கொடுக்காதீங்க, முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களோட துன்பத்தை போக்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இதுதான் மதங்கள், அத்தனை மதங்களும் அத்தனை மகான்களும் சொன்ன செய்தியினுடைய சாரம். சரி, நம்ம அதை அடுத்த வகுப்புல அந்த இறைவனை உணர்வதற்காக தோற்றுவிக்கப்பட்ட மதங்களினுடைய நோக்கம் என்ன, அது என்ன நமக்கு சொல்ல வருகிறது அப்படிங்கிறத சிந்திச்சுட்டு அதை தொடர்ந்து இந்த இறைநிலையினுடைய சரித்திரத்துக்குள்ள நம்ம வந்து பயணிக்க போறோம். சரிங்களா? இப்ப நான் சொன்ன விஷயத்தை நீங்க சிந்தனைக்கு எடுத்துக்கோங்க. மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேர், அறிவிலுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை எனும் பேறு 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளம், வாழ்க வளமுடன். நண்பர்களே, மிக்க மகிழ்ச்சி. இன்று மாலை சிறப்பு சொற்பொழிவு மகா சிவராத்திரி ரகசியங்கள் என்ற தலைப்பிலே என்னுடைய சிந்தனை உரை இருக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க நிச்சயமா அதில் கலந்துக்கோங்க. அதில் நம்ம இந்த சிவராத்திரியில என்ன கடைபிடிக்கணும், என்ன மாதிரியான நிகழ்வுகள் இறை ஆற்றல் நிகழ்த்துது, அதுக்கு நம்ம எப்படி நம்ம தயார்படுத்திக்கணுங்கிறதெல்லாம் நான் அதில் விளக்கி சொல்ல போகிறோம். அதனால வாய்ப்பு இருக்கிறவங்க முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. அந்த போஸ்ட் இப்போ குரூப்பில் ஷேர் ஆயிரும், உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு மகா சிவராத்திரியை நல்லா கடைபிடிங்க. அதற்கு அடுத்த 2 நாள் மௌனம் வீட்டிலேருந்தே கடைபிடிக்கிறவங்க இருக்கலாம், இல்லை நேரடியாக வந்து ஆனந்த யோக நிலையத்தில் இருக்க வாய்ப்பு இருக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? 26 இரவே நீங்கள் வந்துட்டு அங்கே இருந்துட்டு 2 நாளும் நீங்கள் தங்கி அந்த மௌனத்தை கடைபிடிக்கலாம். சரிங்களா? வாய்ப்பை நம்ம பயன்படுத்தி. வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி. நன்றி.